தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் 1, இறை திருவசனம் 8. அஞ்சாதே, ஏனெனில் உன்னை விடுவிக்க நான் உன்னோடு இருக்கிறேன். அன்பின் ஆவி ஆனவரே, அருள் தாரும் அருள் தாரும். அசைவாடிடும் பரிசுத்த ஆவியாரே, திடம் தாரும் திடம் தாரும். அன்பின் ஆவியானவரே, அருள் தாரும் அருள் தாரும். அசைவாடிடும் பரிசுத்த ஆவியாரே, திடம் தாரும் திடம் தாரும். அக்கினி மயமாயிருந்தெமது அசுத்த நாவினை தூய்மையாக்கும். அக்கினி மயமாயிருந்தெமது அசுத்த நாவினை தூய்மையாக்கும். ஆலோசனையின் அதிபதியே, அரணாய் ஆற்றலாய் எமில் ஒளிரும். ஒளியே ஒளியே உயிரே உயிரே உறவே உறவே அருள் பொழிவாய். ஒளியே ஒளியே உயிரே உயிரே உறவே உறவே அருள் பொழிவாய். அன்பின் ஆவியானவரே, அருள் தாரும் அருள் தாரும். அசைவாடிடும் பரிசுத்த ஆவியாரே, திடம் தாரும் திடம் தாரும். எங்கள் ஆற்றலும் அன்புமிக்க ஆண்டவரே, அருமையான இந்த மாலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, இந்த நாளின் தொடக்க நேரத்தில் காலை புலர்ந்த வேளையில உம்மை நினைத்து புகழவும் இந்த நாள் முழுவதும் எம்மோடு நீர் நடந்து வந்த அனைத்து தருணங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். கண்ணின் மணியைப் போல உங்களை காப்பேன் என்று கடந்த நாளிலும் இந்த நாள் முழுவதும் இரோ நாங்கள் கழிக்க இருக்கின்ற இந்த இரவு வேளையிலும் உமது கண்ணின் மணி போல எங்களை காக்க இருப்பதற்காக, காத்ததற்காக உமது அன்பை நினைந்து நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. அப்பா தந்தையே இறைவா, தாயின் கரத்தை குழந்தை பற்றி கொண்டு நம்பிக்கையோடும் மகிழ்ச்சியோடும் செல்வது போல உமது பிள்ளைகளாகிய நாங்களும் உமது கரத்தை பிடித்து கொண்டு குழந்தைக்குரிய மனநிலையில் செல்ல உமது அருளையும் ஆற்றலையும் தந்ததற்காக நன்றி கூறுகின்றோம். அன்பு இறைவா, எங்களின் நிறை குறைகளோடு ஏற்று அன்பு செய்தவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இன்றைய நாளிலும் கூட தகப்பனே, நீர் எங்களை ஏற்றுக்கொண்டு நாங்கள் உமது முன்னிலையில் தகுதியற்றவர்களாக இருந்தாலும் உமது பார்வையில் விலையேற பெற்ற மகனாக மகளாக நீர் எங்களை தெரிந்து கொண்டீரே, நன்றி ஆண்டவரே. பலவீனர்களாகி எங்களை உமது பலத்தால் நிரப்பினீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. வலிமையற்றவர்களாகிய எங்களை உமது வலிமையினால் ஆற்றலினால் நிரப்பினீரே, நன்றி ஆண்டவரே. வெறுமையான எங்களை உமது தெய்வீக பிரசன்னத்தால் ஆட்கொண்டீரே, நன்றி ஆண்டவரே. இந்த நாளில நீர் எமக்கென்று முன் குறித்த உமது திருவுளத்தின்படி அனைத்தையும் வழி நடத்தினீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களுக்கு எது தேவை என நீர் மட்டுமே அறிந்தவராக இருக்கிறீர் தகப்பன. நாங்கள் கேட்பதற்கு முன்னதாகவே அறிந்து அதனை நிறைவேற்றுபவராக இருக்கிறீர் தகப்பன. இரக்கமுள்ள தந்தையே, எந்த சூழ்நிலையில் நாங்கள் உம்மை கூவி அழைத்தாலும் நீர் செவி சாய்ப்பவராக இருந்திருக்கிறீர், நன்றி செலுத்துகின்றோம். எங்களுக்கு திடமும் பாதுகாப்பும் அளித்து காத்து வருபவராக இருக்கின்றீர், நன்றி செலுத்துகின்றோம். எங்களை சோதனைகளும் வேதனைகளும் சூழ்ந்திடும் போது நீர் எங்களை சிறிதும் விட்டு விலகாது எங்கள் அருகிலேயே இருந்து தாங்கி பிடித்தீர் ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உமது துணையால் நாங்கள் சோதனைகளை, வேதனைகளை, அனைத்து கலக்கங்கள் இவை அனைத்திலும் இருந்து சோர்ந்திடாது நீர் எங்களை காத்து வந்தீர், நன்றி ஆண்டவரே. எங்கள் துன்பங்கள் அனைத்தையும் எங்களுக்கு மிக பெரிய மலை போல இருந்தாலும் உமது தோள் மீது எங்களை தாங்கி நீர் எங்கள் துன்பங்கள் அனைத்திலும் இருந்து இன்பமாய் நீர் மாற்றினீர். அந்த இன்பத்தை கொடுத்த வல்லவர் நீர் ஆண்டவரே. தீமையிலிருந்து நன்மையை பெற்றிடச் செய்தவர் நீர் ஆண்டவரே. அதற்காக நன்றி செலுத்துகின்றோம். இவை அனைத்திலும் இருந்து மீது நாங்கள் நம்பிக்கை கொண்டு வாழ எங்களுக்கு நீர் சக்தியை கொடுத்து கொண்டு இருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களது நம்பிக்கை குறையும் போது ஆண்டவரே, எங்களது நம்பிக்கையை நீர் மிகுதிப்படுத்துவீராக. இறைவா, சிறப்பாக இதோ உமது வருகைக்காக எங்களையே நாங்கள் தயாரித்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையில பல்வேறு விதமான அக தயாரிப்புகள் புற தயாரிப்புகள் இருந்தாலும் உள்ளத்தில் நீர் பிறக்க இருக்கின்றீர். எங்களது உள்ளமாகிய இல்லத்தில் பிறக்க இருக்கின்றீர். எங்கள் உள்ளத்திலே உண்மையான அன்பு, ஒற்றுமை, அமைதி, பிறரை பற்றிய நல்ல எண்ணங்கள், சமாதானமும் நாங்கள் கொண்டு வாழ்ந்து நாங்கள் பெற்ற அமைதியையும் மகிழ்ச்சியையும் அன்பையும் சமாதானத்தையும் ஒற்றுமையையும் எங்கள் அருகில் வசிப்பவர்களுடன், எங்களது குடும்பத்தினருடன், நாங்கள் வேலை செய்கின்ற இடத்தில் உள்ளவர்களுடன், இன்னும் பார்க்கின்ற மனிதர்களுடன் நாங்கள் பகிர்ந்து கொள்ளும் வாழும்பொழுது மட்டுமே எங்கள் உள்ளத்திலும் எங்கள் இல்லத்திலும் நீர் பிறக்கிறீர் என்பதனை நாங்கள் உணர்ந்து நாங்கள் அதற்காக எங்களை ஆயத்தம் செய்ய நீர் எங்களுக்கு கிருபை செய்ய வேண்டுமாய் ஆசீர்வதித்து எங்களை காத்தருள வேண்டுமாய் உம்மிடம் செபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.